வணக்கம். மொழியும் கவியும். கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மொழியும் கவியும். மொழியும் கவியும் துருவங்கள், மனதை மகிழ்வாக்கும் சிகரங்கள். மொழியும் கவியும் துருவங்கள், மனதை மகிழ்வாக்கும் சிகரங்கள். மொழியின்றி கவி இல்லை, கவியின்றி மொழியில்லை. மொழியின்றி கவி இல்லை, கவியின்றி மொழியில்லை. மொழியிலே நீந்துவது கவி, மொழியின் சாவியே கவி. மொழியிலே நீந்துவது கவி, மொழியின் சாவியே கவி. மொழிக்குள் உவகையும் உணர்வும் சேர உருவாகுமே உன்னத கவி. மொழிக்குள் உவகையும் உணர்வும் சேர உருவாகுமே உன்னத கவி. மொழி பேசுது கவி பாடுது விழி தேடுது ஒளி சேருது. மொழி பேசுது கவி பாடுது விழி தேடுது ஒளி சேருது. மொழியும் கவியும் இணைந்தால் உலகம். மொழி என்பது உயிரின் மூச்சு, மொழி என்பது உறவின் பாலம். மொழியும் கவியும் இணைந்தால் உலகம். மொழி என்பது உயிரின் மூச்சு, மொழி என்பது உறவின் பாலம். உள்ளத்தின் தீண்டல் மொழி, உலகை மாற்றும் உந்து சக்தி மொழி. இதயத்தை இணைப்பது கவி, உதயத்தின் அழகியல் கவி. உள்ளத்தின் தீண்டல் மொழி, உலகை மாற்றும் உந்து சக்தி மொழி. இதயத்தை இணைப்பது கவி, உதயத்தின் அழகியல் கவி. மௌனத்தின் மர்மத்தில் பிறந்தது மொழி, மனிதனின் உள்ளத்தில் முடி சூடியது கவி. மௌனத்தின் மர்மத்தில் பிறந்தது மொழி, மனிதனின் உள்ளத்தில் முடி சூடியது கவி. சொற்களின் அடுக்கில் உருவானது கவி, கவியின் அழகாலே உயிர்ப்பானது மொழி. சொற்களின் அடுக்கில் உருவானது கவி, கவியின் அழகாலே உயிர்ப்பானது மொழி. கலையின் உச்சமே கவி, மொழியால் மொழிந்தால் வருவது கவி. கலையின் உச்சமே கவி, மொழியால் மொழிந்தால் வருவது கவி. பேசும் பாசையாம் மொழி, எழுதும் ஓசையாம் கவி. பேசும் பாசையாம் மொழி, எழுதும் ஓசையாம் கவி. மொழியில் மூழ்கி கவிகள் புனைந்து விழிகளால் உலகை ரசித்தேன் நானும். மொழியில் மூழ்கி கவிகள் புனைந்து விழிகளால் உலகை ரசித்தேன் நானும். மொழியும் கவியும் என்னிரு விழிகள், மொழியும் கவியும் என்னிரு விழிகள். நன்றி, வணக்கம்.